சிவகாசியில் வாழ்கின்ற அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, எவ்வளவு மகிழ்ச்சியோடும் எழுச்சியோடும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற சகோதரி ராதிகா சரத்குமார் அவர்களை தாமரை சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நமது தொகுதிக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் நமது தொகுதியில் அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி தர மூன்றாவது முறையாக பதவியேற்க இருக்கின்ற பாரத பிரதமர் மோடி அவர்களிடம் நமது தொகுதியின் தேவைகளை சொல்லி நிறைவேற்றி தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் தாமரை. இப்ப நம்ம கூட்டணியின் பிரதம வேட்பாளர் யாரு? ஏற்கனவே பத்து ஆண்டுகளாக இந்தியாவிலே சிறந்த ஒரு நல்லாட்சியை உலக நாடுகள் எல்லாம் வியந்து பாராட்டுகின்ற அளவிற்கு இந்தியாவை இன்றைக்கு உலக அளவிலே முன்னேற்றிருக்கின்ற மோடி அவர்கள் தான் நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் கம்பீரமான பிரதம வேட்பாளர். இப்ப திமுக கூட்டணியோட பிரதம வேட்பாளர் யார் என்ன? நீங்க திமுக வேட்பாளரையோ தமிழ்நாடு முதலமைச்சரையோ நீங்க உங்க ஊருக்கு ஓட்டு கேட்க வந்தாரா முதலமைச்சர்? இல்ல இல்லையா? வந்தா கேட்கணும். டிடிவி தினகரன் வந்தார் இன்னைக்கு எங்க தொகுதியில சகோதரி ராதிகா சரத்குமார் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள், மோடி அவர்கள் பிரதமர் ஆவார். உதயசூரியனுக்கு வாக்களித்து யாரை நீங்கள் பிரதமராக்க போகிறீர்கள்? அந்த இந்தி கூட்டணிங்கிறது தலையில்லா முண்டமா இருக்கு. நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதம வேட்பாளராக கம்பீரமாக சிங்கம் போல் மோடி அவர்கள் இருக்கிறார். அதனால்தான் சொல்றேன், பிரதம வேட்பாளரே கண்டுபிடிக்க முடியாத கட்சி இப்ப தேர்தல் வந்துட்டு தமிழ்நாட்டுல பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் ஓட்டு போடணும். என்ன பிரதம வேட்பாளரே அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. யார சொல்லலாம்? அந்த தாத்தாவை சொல்லலாமா? இந்த பெரியப்பாவை சொல்லலாமா? இல்ல நம்ம முதலமைச்சர் அந்த ஸ்டாலினை சொல்லலாமான்னு. அவரு சாதாரணமாவே தேர்தல் வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றாம தமிழ்நாட்டுல மூணு வருஷமா ஒரு விடியாத ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கவர் போய் பிரைம் மினிஸ்டர் கேட்டுக்கிட்டா யாரும் அவங்க ஏத்துக்கவும் மாட்டாங்க. சரி, இன்னொரு கூட்டணி இருக்க ரெட்டலையை காமிச்சுக்கிட்டு மெகா கூட்டணி அமைச்சிருக்கிற அண்ணன் பழனிசாமி வருவாரு. வந்தாரா? வந்தாரா ஓட்டு கேட்க வந்தாரு. அன்னைக்கு பாத்துறேன். அவர்கிட்ட கேட்கணும், நீங்க ரெட்டையிலைய கபலீகரம் செய்து வச்சிருக்கீங்க, காசு பணத்தை கொடுத்து அங்க உள்ள நிர்வாகிகளை நீங்க போட்ட நிர்வாகிகளை நீங்க தேர்தல் ஆணையத்தை காமிச்சு பன்னீர்செல்வம் அண்ணனையே நீக்கிட்டு எப்பா கத்தாதப்பா, உங்களுடைய கட்சியை புரட்சி தலைவர் அவர்கள் திமுக என்கிற தீய சக்தி அவருக்கு துரோகம் செய்ததால் உருவாகிய இயக்கத்தான் அண்ணா திமுக. அந்த கட்சியை இன்னைக்கு துரோகத்தின் மூலமே ஒருத்தர் கபலீகரம் செய்து வைத்திருக்காருன்னா அது நமது அந்த பழனிசாமி தான். அவர் நினைச்சிட்டு இருக்காரு ரெட்டையில இருக்கிறதால மக்கள் தான் ஏமாந்துருவாங்க. ரெட்டையில எம்ஜிஆர் இருந்தப்ப அம்மாட்ட இருந்தப்ப அது வெற்றி சின்னம். பி எஸ் வீரப்பாட்ட இருந்துச்சுன்னா வெற்றி சின்னமா? நம்பியார் இருந்துச்சுன்னா வெற்றி சின்னமா? அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து எல்லா தேர்தல்களையும் தோல்வி. தேனியில மாத்திரம் நமது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய பையன் நான் போட்டியிடுற தொகுதியில மாத்திரம் ஜெயிச்சார். ஆயிரக்கணக்கான கோடி செலவு செய்து ஆட்சி அதிகாரம் பெரிய கூட்டணி இருந்து வெற்றி பெற முடியவில்லை. சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அப்படிதான் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. இன்றைக்கு ரெட்டையை காட்டி யார் தமிழ்நாட்டில் யாரும் ஏமாற்ற முடியாது. அவங்கள்ட்ட கேட்கிறோம், அந்த வேட்பாளர் ஒருவர்ல எங்க பிரதம வேட்பாளர் ஐயா மோடி அவர்கள், உங்களுடைய பிரதமர் யாரு? அண்ணா பழனிசாமியான்னு கேளுங்க. ராமாயணத்தை எழுதுறது யாருன்னு தெரியாது. இன்னொன்னு என் பேரே ஒழுங்கா சொல்ல தெரியாது அவருக்கு. சொல்லுவாரா? டிடிவி தினகரன் சார், டிடி தினகரன் யாரு சார்? டிடிவி தினகரன் தலையெழுத்து அவரை போய் ஆகிவிட்டோம். நாம பண்ண தப்புதான். அந்த கட்சி கஷ்டப்படுது. அந்த சின்னத்தை அந்த கட்சியை மீட்டெடுத்து மீண்டும் உங்களிடம் கொடுப்பதற்காகத்தான் நானும் அன்பு சகோதரர் ஓபிஎஸ் அவர்களும் இன்றைக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம கட்சியில அங்க கோயம்புத்தூர்ல நம்ம கூட்டணியில வேட்பாளரா பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் சிங்கம் போல நமது அண்ணாமலை போட்டியிடுறார். அங்க ஊட்டியில மத்திய இணையமைச்சர் முருகன் போட்டியிடுறாரு. சென்னையில கவர்னரா இருந்த சகோதரி தமிழிசை அவர்கள் பாக்குற பாக்குற தமிழிசை அவர்கள் அந்த பதவியையே ராஜினாமா செய்துவிட்டு வேட்பாளரா போட்டியிடுறாங்க. இன்னும் சொல்ல போனா அங்க தர்மபுரியில பாமக தலைவர் அன்புமணி அவர்களின் துணைவியார் போட்டியிடுறாங்க. இங்க நமது சரத்குமார் அவர்களின் துணைவியார் போட்டியிடுறாங்க. ராமநாதபுரத்துல முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் தைரியமாக எப்படி தைரியமாக சுயேட்சை சின்னத்துல போட்டியிடுறாரு. தேனியில உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் போட்டியிடுகிறேன். மதுரையில ப்ரொஃபசர் சீனிவாசன் போட்டியிடுறார், மூத்த பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகி. இங்க நல்ல நெல்லையில நமது முன்னாள் அமைச்சர் இப்ப சட்டமன்ற நயினார் நாகேந்திரன். தென்காசியில கம்பீரமா ஜான் பாண்டியன், அங்க பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் முன்னாள் அமைச்சர். இது போல தமிழ்நாடு முழுவதும் நமது கூட்டணியில கம்பீரமா அங்க ஏ சி சண்முகம், அது போல பாரிவேந்தர், இது போல கட்சிகளும் அவர்களை சேர்ந்தனர். திருச்சியில நமது வெற்றி வேட்பாளர் செந்தில்நாதன். ஆனா அண்ணா திமுக யார் போட்டிடுறா? நைசா இந்த தொகுதிய பாவம் அவர் விஜயகாந்த் பயிலுக்கு தள்ளிட்டாங்க. ஏங்க அங்க பழனிசாமி இங்க ஓபிஎஸ் நிக்கிறார்ல தைரியமா, நான் நிக்கிறேன்ல, அண்ணாமலை நிக்கிறார்ல, முருகன் நிற்கிறார்ல, அவங்க தமிழிசை அம்மா நிக்கிறாங்களே, அண்ணாச்சி வந்து சேலத்து சேலத்து சிங்கம் நிக்க வேண்டியதுதானே. அங்க ரெண்டு மூணு மணி எல்லாம் இருக்கு, அந்த மணி எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு? திண்டிவனத்துல ஒரு ஆள் நிதானமாவே இருப்பாரு பார்த்தாலும். அந்த கிருஷ்ண கிருஷ்ணகிரியில ஒரு பெரிய தலைவர், திராவிட தலைவர் இருக்காரு, என்ன சாமி திருச்ச பாபா இருப்பாரு, அந்த சாமி நிக்கலாமே. இங்க மதுரையில ரெண்டு மூணு தெரியுது, அதுல நிக்கலாம்னு ஒண்ணு. அதனாலதான் சொல்றேன், தைரியமாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர்கள் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலையும் கம்பீரமா போட்டிடுறோம். நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக பிரதமர் வேட்பாளரே இன்னும் கண்டுபிடிக்கல, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.